இப்போ உயிருக்கு ஆபத்தான ஒரு இடம். மேலே பாறை, கீழே பாறை. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ நாங்கள் பாருவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது ஒரு நல்ல பாம்பு, இது ஒரு அனகொண்டா பாம்பு. ரெண்டும் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல பாம்பு வந்துட்டு ஓ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து மருத்துவர் மலை ஏற போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து பண்டம் வாங்க வந்தோம். பண்டம் வாங்கி இந்த பேக் நிறைய நிறச்சி போட்டு தான் கொண்டு போக போகிறோம்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகும்போது வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு போகலாம் பார்த்தீங்களா? அதனால் நாங்கள் வந்து பண்டம் வாங்கிட்டு எப்படி அது என்ன மலை ஏற போகிறோம், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
யாரெல்லாம்னா நாங்கள் 3 பேர் மட்டும்தான். எங்கள் கேங்கில் வேறு யாரும் வரல. அதுக்காண்டி இந்த வீடியோ எடுத்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.
சரி,
ரஞ்சிதானே வாட்சிங்.
நல்ல மணி வாட்சிங், மணி வாட்சிங்.
திரும்ப சொல்லு.
அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு இருக்குது.
பார்த்தீங்களா ரஞ்சித் அண்ணே?
அதுல ஒண்ணும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மருத்துவர் மலை. நம்ம இந்த மலை தான் நாங்கள் ஏற போகிறோம்.
தெரியுதா அந்த ஒரு கோயில் இருக்கா அதுல?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மருத்துவமனை பார்க்கிங்க்கு வந்துட்டோம். இனி இங்கேருந்து நாங்கள் மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம்.
இங்கே இன்னைக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விட பயங்கர கூட்டமாக இருக்கு.
பயங்கர கூட்டம்.
மேலே எப்படி இருக்குன்னு வாங்க
இது பாருங்க, ஃபுல்லா பைக்.
இனி கொஞ்சம் பேர் இறங்கி ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் இப்போ தான் ஏற போகிறோம், சாதிக்க போகிறோம்.
தப்பு தப்பா பேசல.
ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் படிக்கட்டாக தான் வந்துட்டு இருக்கு. இப்போ படிக்கட்டு ஏறிட்டு இருக்கோம்.
பைசே வீட்டு போயிருமா?
போயிரும்.
கஷ்டமா இருக்கும்.
வாங்க. ஏன்
இப்பதான் ஏற ஆரம்பிச்சிருக்கு.
கால் அடிக்கிட்டா திருப்பி படிக்கட்டை காட்டுங்க.
இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே கால் அடிக்க ஆரம்பிச்சுட்டான். இங்க பாருங்க,
இப்படி இருந்தா
100 மீட்டர் வரல, அதுக்குள்ளே கால் வலிக்குதான். இதில் வச்சுட்டு இங்கே மருத்துவ வால் மலை ஏறணும்.
கொஞ்சம் கஷ்டமா இருந்து ஸ்டார்டிங்ல இறங்கினவன வந்து பாதியில ஏறிட்டு இறங்க முடியாது.
நம்ம தனித்தனியா மூச்சு வாங்குவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்,
இது ஒரு நல்ல பாம்பு, இது ஒரு அனகொண்டா பாம்பு. ரெண்டும் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல பாம்பு வந்துட்டு ஓ.
அண்ணே வானே, சட்டையெல்லாம் போச்சு, புது சட்டை.
நண்பனுக்கு உயிர் கொடுக்க ஆள் இல்லை,
ஒயிட் ஆங்கிள் போட்டு எடுத்துங்க.
போட முடியாது. ஒருத்தர் பைய தந்து மேல ஒன்று வச்சிருக்காங்க.
மேல கொண்டு வச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு.
அவரு பைய தந்தோன்னு நாங்கள் நினச்சோம் பாம்பு வச்சிருக்காரு, எப்படா நம்மளை நம்பி தருவாரு, அங்கொண்டு வைக்க சொல்லிட்டாரு.
திறந்து பார்த்தோம், பாம்பெல்லாம் இல்லை, பைனாப்பிள் தான் இருக்கு.
பைனாப்பிள்
பழம் தான் இருக்கு,
ஆமா,
பைனாப்பிள் வேணாமா? மேலே போய் அவருக்கு தெரியாம
திங்க போறோம்.
திங்க மாட்டோம், இது கோயிலுக்கு வைக்கிறது.
வாயிலுக்கு என்ன தெரியல, அவர் மேலே போய் கடப்படுவாரு.
டைம் எத்தனைன்னு பற்றில நம்ம ஏறும்போது?
இல்ல ஹலோ பார், நாங்க சாதனை படைக்க வரோம். 5 நிமிஷத்துல இறங்கி வந்து
சரி,
மணி கரெக்டாக 6:49.
6:49, ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்காது நாங்கள் ஏற ஆரம்பிச்சு. அதுக்குள்ளே எங்களுக்கு இங்கே ரொம்ப டயர்டாயிட்டு
அன்னாடா இப்போ
காலையிலே உங்களுக்கு ஏறணும்னா இந்த மாதிரி மழை தான் ஏறி இறங்குனீங்களா
பயங்கரமான ஒர்க்
செத்துருவியா.
உடம்பு பயிற்சியாக இருக்கும்.
உடம்புக்கு ஹெல்தி ஃபிட்னஸ்.
அப்படின்னா என்ன மாரி ஃபிட்னஸாக இருக்கலாம்.
அன்னாடா இப்போ இவங்கள மாதிரி ஃபிட்னஸா இருக்கலாம்.
என்ன மாதிரி
படிக்கிட்டு வந்துட்டு அடுத்த
ஓடி அடுத்த படிக்கட்டு மேலமா இருக்கட்டும்.
கோயில் படிக்கட்டு பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய் ஏய் ஏம்மா, இங்கேருந்து வியூ நல்லா இருக்கு, பார்த்துட்டு போயிருமா?
என் தம்பி என்ன வீட்டு விட்டோம்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
எப்படி வந்துட்டு இருக்கோம் பாருங்க. மகேசன் ஏதோ பேசுங்க.
சிவன் கோயில் வேப்பமரம் எங்க இருக்கு பாருங்க.
அண்ணா இருக்கு சிவன் கோயில்.
இல்ல மேல போகணும் சொல்றியா?
அந்த பையனே ஏறிட்டு இறங்க. உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ், 2-3 வயசு பையன் ஏறிட்டு இறங்கான் இங்கே.
நமக்கே இடம் கஷ்டமா இருக்கு.
ஆமாம், வயசான பாட்டியெல்லாம் இருக்காங்க.
நம்ம இறங்கி அனந்து மலையறதுக்கு ரோப்பு கொண்டு வந்தியா?
என்ன என்ன ரோப்பு இல்லை, 2 டவல் இருக்காண்ணா.
டவலை நல்லா சுத்தி
டவலை சுற்றி என்ன
வலுவுமே
ரோப் கட்டி
சரி, டவல்லாம் மூக்கு பிடிச்சி வச்சிருக்கான்.
ரோப்பு.
இல்லட்டா இந்த டவல்லே நாங்கள் கெட்டி
டவலே நாங்கள் ரோப்பா கட்ட போறோம்.
ஆமா, இதை ரோப்பை கட்டி
இனி
மேலே இப்போ ஏற போறோம்.
நாங்கள் இப்போ வந்து
கட்ட முடியாது. இப்போ மூக்கு செஞ்சுல வச்சிருக்கோம்.
கட்டிடலாம், கழுவிடலாம்.
எல்லாருமே எனக்கா நாங்கள் எல்லாரும் மாரி சுற்றி போகிறது கிடையாது. இப்போ என்ன பண்ணுவோம்னா இங்கேருந்து ரோப்பை மேலே போட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே ஏற போகிறோம்.
மேலே ஏறிட்டே இருக்க போறோம்.
ஏன்னா வந்து இன்னும் சுற்றுறதுக்கு டைம் இல்லை.
இப்போ மட்டும் யாரும் வர்றது தப்பா இல்லையா?
டைம் இல்லை, ஜீவனும் இல்லை.
டைம் is gold. கூடாது.
போக போக படிக்கட்டு பாறையாக மாறிவிட்டது.
உருண்டை உருண்டே இருக்கு, ஏற முடியல கைஸ்.
ஒரு உருண்டை ஒரு உருண்டை உருண்டை சொல்லுது.
மக்களே,
இங்க இங்க என்ன சொல்லுது உங்களுக்கு தெரியுதா? அம்புல மறுபடியும்
இந்த அம்புக்குறி நீங்களாம் மலைக்கு வந்தீங்கன்னா இந்த அம்புக்குறியை பார்த்தா மேலே நோக்கி நடக்கணும்.
பாறையில் அம்பு குறி போட்டு விட்டுருக்கு.
பார்த்தோங்க
ஐய் வேண்டாம்.
மேல் நோக்கி நடங்க,
பாருங்க, குட்டி குட்டி பாறையில.
கீழ் நோக்கி போயிடாதீங்க.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அம்புக்குறிய பாருங்க, இதை ஃபாலோ பண்ணிட்டே போகிறோம். யாரும் கலைஞ்சிட மாட்டீங்க. எங்கள் அண்ணனை பாருங்க, எவ்வளோ ஃபயரையாக இருக்கும்.
நம்ம அதில் பேண்ட் போடுறோம்னு சொல்லி நம்ம யானை அப்படின்னு சொல்லுவோம்.
சரி,
இப்போ எங்க ஒரு கரடி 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 வந்துட்டு போயிருக்குன்னு சொல்லுவோம்.
கொச்சையா பேசாதீங்க.
எது இதெல்லாம் எடுத்தேன்னு வச்சுக்கியா?
ஆ
எல்லாரும் வந்துடுவாங்க.
இல்லை நம்மளாம் ஒரு மாதிரி நினைப்போம், இவியலே ஏறிட்டு போறாங்க, இவங்களால ஏற முடியும்.
அறியாமல் அடிச்சு சொன்னா இல்லை.
ஆமாம், நினைக்கட்டு அவையே ஏறிட்டு போறவ
நம்ம தனியாக போகிறது மட்டும் எடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஷிப்.
காட்டுக்குள்ள தனியாக போட்டு வாங்க எடுக்கணும்.
இப்போ என்னன்னா, இவங்க நிறைய பேர் யாருனாலும் இவங்களால மனசை இவங்களால இது பண்ண முடியல. இந்த பாட்டியை ஏறாங்க, நம்மளால முடியலன்னு சொல்லி மன வருத்தப்பட்டு இதுலேயே நிற்காங்க.
ஏய் அப்படி போட்டுதான் இன்சல்ட் பண்ணிடுவா வீடியோ. அப்படி போடாத. Come on come on come on bro.
நாங்கள் மலை ஏறிட்டு இருக்கோம். முக்கால்வாசி மலை ஏறிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடி காட்டு, அங்கெல்லாம் காட்டு, மேலே மேலே அந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம்.
இங்கே பாருங்க எப்படி ஒரு வியூ. அங்கே தான் போக போகிறோம்.
ரொம்ப எனர்ஜிக்கு ஆளாயிட்டேன்.
நாங்கள் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்கே வச்சு சாப்பிட போகிறோன்னு ஒரு ஆர்வம்.
மேலே போய் மேலே போய் திங்க போகிறோம்.
அப்படியா?
இங்கே வச்சு இல்லை, தின்னா இங்கே நாங்கள் படுத்துருவோம், அவ்வளோதான்.
இங்கே வச்சு இல்லையா? ஆஹா
இந்த பாறை இருக்கு பார்த்தீங்களா? இது சரிஞ்சிருந்த பாறை ஒரு லெவல் கட்டிருக்கேன். மட்டமாக இருக்கா நீங்களே பார்த்துருவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏற டெய்லி வீட்டில் பயிற்சி பண்ணுங்க.
நம்ம உள்ள கிரேன் கொண்டு வந்து இருக்கணும். அப்போ அப்படி வந்து டக்கு டக்குன்னு ஏற முடியும்.
ஆமாம்,
இல்லைன்னா மாதிரி ரிஸ்க்கு.
நாங்கள் வரும்போது நிறைய பாட்டிமார் மேலே வந்துட்டு இருந்தாவ. போக போக யாரையும் காணல ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் கீழே போயிட்டாங்க ஏற்கனவே.
ஆனால் நாங்கள் முயற்சியை தளர விட மாட்டோம்.
விடவே மாட்டோம், ஒரு விட மாட்டோம்.
Man versus wild. என்ன பேசுங்க.
மூச்சு மூச்சு மேலே வா, மேலே வா.
அது வர வழியில ஒரு கரடி படுத்து கிடக்கு.
ரெண்டு கால் கரடி.
டாடா.
அப்படி சொல்லக்கூடாது. வா வா.
வா.
கரடி இல்லை, இது காந்தாரா.
இங்க பாருங்க, இப்படி பாருங்க, 3 இப்படி இருக்கு. சரி, நாங்க இன்னும் மேலே ஏற வேண்டியது இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த ஊர்ல இருக்க எல்லா மலையும் நம்ம ஏற போறோம் இனிமேல்.
இந்த பிளேஸ் நல்லா இருக்குங்க, பார்க்க முடியல. இல்ல
சம்பவம் என்னன்னா, நாங்கள் வாங்கின ஸ்நாக்ஸை வந்து எங்களால் சமைக்க முடியல. அதனால நாங்கள் வீதிக்கு எடுத்து தின்னுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போக போகிறோம்.
அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மேலே நிறைய ஆள் போயிட்டு இருக்கு. அங்கே போனால் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது.
அவ்வளோதான்.
நாங்கள் இங்கே வச்சு திங்க போகிறோம்.
பாருங்க, ஒரு நல்ல இடத்துல இருந்து நாங்க காலை உணவை நாங்க கழிக்க போறோம்.
நீங்களும் வாரீங்களா?
ரெண்டு எலி பிடிச்சிட்டு வா, நான் இங்கே தீ போடுறேன், சுட்டு தும்போம். காலை
இன்னைக்கு நைட்டு உள்ள நமக்கு சாப்பாடு இந்த டிஃபன் நமக்கு அந்த முள்ளெலி தான்.
சரி.
இன்னும் போகவங்க நிறைய ஓனாயெல்லாம் வரும். என்ன சத்தம் கேக்குது?
என்ன வரும்?
இந்த இங்கே பாருங்க, சத்தம் கேக்குது.
அதுக்குள்ள ஒரு யானை நிற்கி. யானை உங்களுக்கு பார்க்கணுமா? நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்க.
நெக்ஸ்ட் வீடியோ வாங்க.
காலை ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் முடிக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து இட்லி செஞ்சு கொண்டு வந்தோம். இட்லி இட்லி வெடி இட்லி.
அதை கீழே வச்சு தின்னுட்டோம்.
நீங்கள் இட்லி பார்த்துருப்பீங்க, வெடி இட்லி பார்த்துருக்கீங்க. அங்கே பாருங்கள், இது வெடி இட்லி. இது எங்கள் அம்மா எனக்கு ஸ்பெஷலாக செஞ்சு தந்து மக்களே நீ தின்னு உனக்கு பூஸ்ட்டாக இருக்குன்னு தந்துவிட்டாங்க. உங்கள் அம்மா இதே மாதிரி செஞ்சு தந்துருக்காங்களா?
கமெண்ட் பண்ணுங்க.
சொல்லிட்டு போயிருங்க. இட்லி எப்படி சார்? நான் இப்படி பிடிச்சிட்டு
உங்களுக்கெல்லாம் இட்லி இருக்கு, எனக்கு ஓ உனக்கு இது வாங்கினியாது.
உங்க அண்ணன் மட்டும் தான் இட்லி.
1097 இந்த வாரைய எழுதியிருக்காங்க.
இந்த இங்க வந்து
இதான் பொய்க்கா முக்கு. ஆரம்பிச்சிட்டோம். வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு மேன் வெர்சஸ் வைல்டில் நாங்கள் இப்போ சாதனையை நாங்கள் படைக்க போகிறோம்.
அந்த பக்கம் போகணும்னா கேரளா பார்டரை பார்த்துருவோம்.
மகேசனே, கிளாரிட்டியில் சும்மா தக தகன்னு இருக்கே ரெண்டு பேரும். நாங்கள் பாறை இடுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இதுதான் பாறை இடுக்கு. உதவி பண்ணிட்டே இருக்கான். அவன் மனசு பெருசு. ஆனா அவன் உதவி பண்ணுங்கன்னு நினைக்க கூடாது.
அது ஒரு கள்ளத்தனம் இருக்கு.
ஆமா.
இங்க பாருங்க, இதான் அந்த பாறை எடுக்கு. இதுக்குள்ள நம்ம இப்படி போய் அப்படி வெளியே வர போறோம். வாங்க போகலாம்.
சரி.
இங்க முட்டி சந்து இருக்கு. வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க, நான் காட்டுறேன்.
ஏய்.
முட்டி சந்து இருக்க போக முடியாது. நம்ம போற வழி இந்த பக்கம்.
இது போகாது.
டாக்லாம் இருக்கியா? ஒரு நரி பார்த்தோம்.
நரி நரி இருக்கு. நரி வராதா?
வாங்க, நரி போயிட்டு இருக்கு.
Let's go, let's go. Come on, come on. You can do it.
நரி என்ன போகுது?
Bro, come on bro. நரி போகுது ப்ரோ.
ஆனால் கரடி மெதுவாக தான் வருது. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணன் கரடி பிறந்த நாளுக்கு நாங்கள் கரடி கேக் வெட்டின வீடியோ நான் போடல. ஆனால் நான் லேட்டாக போடுவேன்.
வருத்தப்படாதீங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
ஆமாம், அவனுக்கு என்ன சர்ப்ரைஸ்னா கேக்கில் கரடி வச்சோம்.
வேற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் ஆல் நிறைய ஏறுது, நம்ம ஏற மாட்டோமா?
ஐயா, அண்ணத்தை தூக்கிட்டு தான் வரா, ஒன்றா போல இருப்பான்னு நினச்சி எல்லாரும். ஃப்ரெண்ட்ஸ், நானும் இந்த அண்ணனை தூக்கி தண்ணி கேனுக்கு தூக்கிட்டு போகிறோம்.
நான் எல்லாம் பாட்டில் இருக்கேன்னு தூக்கிட்டு போக போகிறோம். நானும் மகேஷ் தான் மாற்ற போகிறேன்.
ஆ, என்ன எழுதி தெரியுமா? வெற்றிகரமாக 100 கிலோமீட்டரை கடந்துட்டீர்கள்.
மெதுவாக செல்லவும், காட்டு விலங்குகள் ஆபத்து.
புகழ் மேலே போனால பதக்கம் பதக்கம் தரப்படும்.
இல்லை, இதை எழுதியிருக்காங்க, நீங்கள் வாசிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் கஷ்டப்பட்டு இந்த இதை தூக்கிட்டு வரேன் இவ்வளோ நேரம்.
இருப்பா கொஞ்ச நேரம்.
நாங்கள் வர போகிறோம். என்ன இருக்குது பாருங்க, இங்கே இருந்தால் நாங்கள் வந்தோம். சரி, இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய மலையை நாங்கள் ஏறி இருக்கோம்.
இருக்கோம். உங்களுக்கு யாராவது நான் அபிஷேகத்துக்கு சாமானம் வாங்கி தரேன் அப்படின்னு யாராவது நீங்க முடிவு பண்ணிட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அபிஷேக பொருட்களை என்னென்ன ஒப்படைக்கிறோம். என்னுடைய நம்பர் வேணா யாராவது செல் எடுத்து வச்சுடுங்க, என் நம்பர் வச்சுக்கிடுங்க. 94 42 65 42 81. இன்னொரு முறை சொல்றேன், செல் நம்பர் 94 42 65 42 81. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு வேணாலும் உங்க நம்பர் வாங்கிடுங்க. வரக்கூடிய அபிஷேக பொருட்கள் இருந்தால் காலையில என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை காலையில 6 மணிக்கு அதுக்கு பிறகு தொடர்ந்து 20ஆம் தேதியிலிருந்து
முருகனே.
ஆ சேர்ந்து போயிடலாம்.
இங்கே பாரு, பின்னாடி சூரியன் எப்படி தெரியும் பாரு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கு வந்து பார்த்தாச்சு.
என்ன இருக்கு
ஜோதி ஜோதி நல்லா என்ன இருக்குல்ல
பார்த்துட்டீங்களா? ஆ, அடுத்து சொல்லு.
அடுத்து நம்ம கீழே போகும்போது தனியாக
ஆ சரி,
ஆள் இல்லாத இடத்துல என்ன பேசுவீங்க? அப்படி
தாடியில அவள் இருக்கு. அது நான் போகும்போது வயிறு விஷயம் திம்பேன். குரங்கு இருக்கும் பார்த்துருக்கியா?
அப்ப கொஞ்சம் வாங்கி தட்ட உள்ள வச்சுட்டு அது ஒண்ணுதான் இருக்கு.
உள்ள தாடி கிடக்கு.
பாருங்க, நம்ம ஒட்டுல இருக்கோம். இந்த மாதிரி ஆபத்தான இடத்துல யாரும் வராங்க.
அந்த அவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கு.
நாங்கள் கஷ்டப்பட்டு 3/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நடந்து மேலே வந்துட்டோம்.
சரியான
மேலே வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏர் எப்படி பாருங்க, மேகாலம் எங்களை
பார்த்தீங்களா, கீழேருந்து வரும்போது எங்கள் முகத்துக்குள்ள டல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ அழகாக இருக்கும்.
அப்படி சொல்லுங்க.
நீங்களே நாங்கள் எப்படி இருக்கோம் சொல்லிட்டு பாருங்க. எங்கள் மூணு இடத்துல என்ன பிடிக்கலாம் ரெட் கலர் காட்டணும், இவனை பிடிக்கலாம் பிளாக் கலர் காட்டணுங்க, இவனை பிடிக்கணும்னா ஆரஞ்சு கலர் காட்டணும்.
என் நெத்தியில வச்சிருந்த பட்டையை காணலடி. என்னை வச்சு இப்படி எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
சரி, ஆமாம், இது அழகா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் போட்டு வச்சேன், அழிஞ்சு போச்சு.
அதனால எல்லாரும் போய்க்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் எங்க நாங்கள் வரும்போது கருப்பு கலர் மேகம் எங்களை அப்படியே அடிச்சுட்டு போச்சு. அந்த குளிர்ச்சி இருக்கே, யார் கொடைக்கானல் ஊட்டி எங்கேயும் போண்டோம்.
கொடைக்கானல்லாம் எல்லாம் தோத்துங்க. நம்ம
ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாங்கள் வருவோம், எல்லாம் வாரம் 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 வந்துட்டு
டெய்லி வாரம் வாரம் எங்கள் கூட வரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் டீட்டெயில்ஸ் அனுப்பி விடுங்க. நாங்கள் கால் பண்ணிட்டு கண்டிப்பாக வரோம்.
இனி
அடுத்து நாளைக்கு நாளை கழிச்சு வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து பயங்கரமான ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு எதுக்காக செய்யணும்னு யாருக்காவது ஏதாவது தோணுச்சுன்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பரோட அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி ஏதாவது செய்யணும்னா அவங்க ஜிபே நம்பருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து முடிஞ்ச பணிவிடைகள்லாம் நல்லா செய்வாங்க.
சரி,
அபிஷேகத்துக்கு சாதனை ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கீழே வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுங்க.
2 நாளைக்கு 2 நாள் வந்து மேலே வந்து பொருள் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆள்லாம் மேலே கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் வாங்கி கீழே கொடுத்தாலும் மேலே வந்துக்கலாம். உங்களுக்கு வரணும்னு ஆசை இருந்தாலும் நீங்கள் மேலே வந்துக்கலாம். வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு ஜாலியாக போயிடலாம்.
அடுத்த வாரம் வரும்போது நாங்கள் போயிட்டு வரோம். ஆஞ்சநேயருக்கு
ஆமாம், அடுத்த வாரம் வரும்போது
இனி வாரம் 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 அதுதான் நாங்கள் இந்த வீடியோல பதிவு பண்ணுவோம்.
பதிவு பண்ணுறோம்.
வார வாரம் நம்ம விளாகம் வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வார வாரம் நம்ம வருவோம்.
வாரேன்னு சொல்லுகாவ பார்ப்போம்.
இல்லை அடுத்த வாரம் வர முடியாது, ஒரு கல்யாண வீடு இருக்குது.
ஐயோ, மொதல் வாரமே இப்படியா?
அப்போ அதுக்கு முந்தின நாள் வந்துடுவோம். வாரத்துக்கு முந்தின
மொதல் வாரமே இப்படியா ஆனந்தி?
நாங்கள் வரதை நீங்கள் பார்க்கணும்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. More videos wait and watch. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்க. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு காலையிலே.
கடையில்
அப்படி
வந்துட்டான்.
கன்னியாகுமரி மக்களே, மருத்துவமனை வந்திருக்கீங்களா? வந்து பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு. அப்படி சொர்க்கம் அங்கே கொடிகட்டி பறக்குதுங்க பாருங்க, கொடியை பாருங்க,
கொடி பறக்குதா?
என்ன போனு
கொடி பறக்குதா?
சொர்க்கம் கொடிகட்டி பறக்குது.
ஆஞ்சநேயர்
ஆனா கன்னியாகுமரி மக்கள் வராம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்துருங்க. யானை பார்த்தீங்கன்னா நம்ம கிந்திக்கார பாய்ஸ்லாம் மேலே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
வடக்கன்ஸ்
ஆமா, நம்ம கன்னியாகுமரி மக்கள் வரலன்னா நமக்கு தலையை
இங்கேயே நம்ம இருந்துட்டு இதுல வரல இத்தனை நாளா.
ஆமா, இதே நான் வந்திருக்கேன்.
இத்தனை நாள் வரல. இங்க ரெண்டு நான் வந்து இருக்கா
சரி,
நான் இதோட 5வது வாட்டி வந்திருக்கேன்.
ஓடு
உருட்டிட்டான், பெருசா பெருசா உருட்டிட்டான்.
உங்களுக்காண்டி இப்பதான்
இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்கு, வந்ததே இல்ல, மிஸ் பண்ணிட்டோம். இப்போ ஐயோ வெயில் வந்துட்டு,
ஓடு. வெயில் அடிச்சாலும் அந்த அளவுக்கு தெரியல. வெயில்
ஏன்னா ஜில்லுன்னு இருக்கு.
என்னடே மூஞ்செல்லாம் எப்படி ஆகுது? கொஞ்சம் குறை
வெயில் அடிச்சு அப்படிதான் இருக்கும். பாத்தீங்களா, கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி வடக்கன் சுத்து போட்டிருக்காங்க.
வடக்கு மாதிரி தான் இருக்கும் தெரியுமா?
உங்களை பார்த்தாலும் வடக்கு தான் இருக்கு. ஆமாண்ணே,
எங்களுக்கு கூட வந்து வடக்கம் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வடக்கம் ஃப்ரெண்டு
ஒன்னை பார்த்தா அப்படி இல்லை, உங்களை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
கியா கியா கியா
கேப்ரன்
இப்பதான் நானே நோட்டீஸ் பண்ணேன், இவங்களும் வடக்கு தான்.
ஏன் அப்படி போய் சப்பாத்தி செய்ய வேண்டியதானே நீங்களாம் வீட்டில் இருந்து இதெல்லாம் ஏன்டா வாரிய?
சலோ ஜல்தி தான் வச்சா நெய் மாலுமா.
சப்பாத்தி செஞ்ச வேண்டியதானடா? சப்பாத்தி உருளைக்கிழங்கு
சப்பாத்தி ஸ்ட்ராங்
இது குட்டு ஜோக்.
ஸ்ட்ராங். வெறும் சோறு தின்னா இப்படிதான் இருக்கும். தொப்பை
பார்த்தா அதான் டெய்லிக்கும் தான் இருப்பீங்களோ?
தாத்தா தான் இந்த விளக்கை காப்பாத்திட்டு இருக்காங்க.
வெள்ளிக்கிழமை தான் வந்தேன்.
நம்பர்.
எந்த ஊரு? இது மார்த்தாண்டம். மார்த்தாண்டத்துல வந்து வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு பவனை ஃபுல்லாக அது வந்து 5 நாள் ஆகும். அவங்க இருந்தால் தான் 5 நாள் ஆகும். புதன்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு அக்கறை இல்லை.
இங்க எப்பவுமே இவ்வளவு ஆள் வந்துட்டு இருக்குமா?
ஆமாம், இனி ஞாயிறாட்டிலேருந்து நிறைய மக்கள் இருக்குது.
இந்த இது இருக்கும்.
இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சுரங்க இருக்கு. அதில் போக பிள்ளைத்தரம்.
வழி அங்க போட்டிருக்கு. சரி இங்கே போ. ஆனந்தா மகேஷ் திவ்யதான் வடக்கை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனந்த் ஒண்ணே மாதிரி நம்ம வந்து பயங்கரமான கோவிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
சரி சும்மா வாங்கினீங்க. எங்க போனாலும்
கண்டிப்பா இதுக்குள்ள போயிருவாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது.
தனிஷானே பின் வாங்கி
இல்ல கண்டிப்பா போயிடலாம். மனுஷனே செஜியாவோட கஷ்டமோ?
பார்த்து
பார்த்து பார்த்து
ஸ்லோ ஸ்லோ, மெல்ல மெல்ல போங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வந்து சின்ன கேப்பெல்லாம் இருக்கு.
இது ஒரு நல்ல பாம்பு, இது ஒரு அனகொண்டா பாம்பு. ரெண்டும் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு பாருங்க. நல்ல பாம்பு வந்துட்டு. ஓ,
அண்ணே வானே, சட்டையெல்லாம் போச்சு, புது சட்டை
நண்பன் உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல இருக்கு.
என் நண்பனுக்கு உயிர் கொடுக்க ஆள் இல்ல,
ஒயிட் ஆங்கிள் போட்டு எடுத்துங்க.
போட முடியாது.
இந்த முடுக்குக்குள்ள நாங்க வந்துட்டோம்.
ஆ பேசுங்க பேசுங்க.
ரொம்ப முடியல, ஒத்த ஒத்த ஆளா வரணும். ஆனா இந்த யானை கூட மாட்டிக்கிட்டேன் நான்.
சர்க்கார் கேள்விப்பட்டிருக்கீங்களே? சர்க்கார்ல உள்ள ஆரம்பமே நாங்க தான்.
சர்க்கர்
சர்க்கார்ல உள்ள ஆரம்பமே நாங்க தான்.
அப்படின்னா
சர்க்கார் எனக்கு தெரிஞ்ச பழமொழி ஏதாவது சொல்லுங்க.
சர்க்கார்னா விஜய்
பாத்தீங்களா உள்ள ஆள்லாம் போயிட்டு இருக்கு.
ஒரு பாட்டி மாட்டிக்கிட்டாங்க.
ஆள் போயிட்டு இருக்குல்ல.
இந்த மாதிரி ஒரு ஆபத்தான இடத்துல நாங்கள் உங்களை கூட்டு வருவோம் அடிக்கடி வரோம்.
ஆனா நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்க்க முடியும்.
எறும்பு சறுக்கு மரம் மாதிரி வா.
கன்னியாகுமரியில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
யாருக்கும் தெரியாது, கேரளால உள்ளவங்களுக்கு மட்டும் தெரியும்.
இங்க பாருங்க, கேரளால இருந்து வந்திருக்காங்க.
இங்க பாருங்க, பாட்டிங்க அவ்வளவு வராங்க. எங்க பாட்டிங்க?
ஆமா ஐயா சாரி ஆண்டி, அக்கா அக்கா சாரிக்கா,
ஐயோ பாட்டி இல்ல அது. அக்கா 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 பாட்டி சொல்லிட்டீங்க.
கம்ப பார்த்தோன்னு பாட்டின்ட்டீங்களோ?
ஆமா
ஆமா, பாட்டி கம்பெனிட்டாரான்னு நினைச்சோம்.
தாத்தாக்கு இது இருந்து கொண்டுட்டு வருவோம்.
சரி,
தெரியாம பேசிட்டோம்.
நீ ஒரு வாரத்துக்கு சொன்னியா வயசு பாட்டி இல்லைன்னு.
நீங்க உங்களுக்கு தெரியாதுன்னா பாத்தேன்னு சொல்லி.
அது அக்காவை நாங்க பாட்டின்னு தப்பா நினைச்சிட்டோம், சாரிக்கா.
அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அப்படி அவங்களையும் மன்னிச்சுட்டாங்க.
நன்றி நன்றி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்களும் போயிடும். ரொம்ப நேரமா இங்கேயே இருக்கும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நிறைய பேர் வந்துட்டு இருக்க, வாங்க நம்ம போயிரும்.
அந்த போல கீழே பேர் நம்ம எப்படி அங்க நெரிசல் ஆள் நெரிசல் ஆயிரோட இருக்குங்க.
இல்ல பேர்ல
எனக்கு கொஞ்சம்
குட்டி குட்டி கல்லெல்லாம் அணை கொடுத்துட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆபத்தான விஷயங்கள். யாரும் இந்த மாதிரி ரிஸ்கான இடத்துல வாங்க. ஆனா இங்க குட்டி குட்டி கல்லெல்லாம் அணை கொடுத்துட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இதுக்காகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஆனந்து, இதுல வந்து லேசா மேல காட்டி கல்ல உருட்டி ஒட்டி விட்டுருவாங்க.
இங்க பாருங்க, எப்படி ஒரு குகைக்குள்ள நாங்க போயிட்டு இருக்கோம். எங்க நாங்கெல்லாம் போயிருவோம். ஆனா எங்க அண்ணே
அவங்க சித்தப்பா கொத்தனார். எங்க அப்பா ஆசாரி தான் கட்டினது இதை. பாறை வச்சு உடைச்சு விடுது.
நாங்கெல்லாம் போயிருவோம், பரவாயில்ல, ஒல்லியா இருக்கு. எங்க அண்ணன் யானை எப்படி போறான்னு எங்களுக்கு தெரியல.
கரடி எப்படி போகுதுன்னே தெரியல. பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
எங்க அண்ணன் தேவையில்லாம கரடின்னு சொல்லாங்கண்ணா.
அப்ப யானை.
மகேசனு ரொம்ப பயங்கரமா இருக்கு மனசுக்குள்ள.
இந்த பாரு, அடை வச்சா நான் தான் அந்த காலத்துல இருந்து வச்சேன். எங்க தாத்தா எங்க அப்பா தான் அடை வச்சாங்க பாருங்க.
இத்தனை பேர் நாங்க உள்ள போராடிட்டு இருக்கோம்.
அங்க ஒரு வீடு இருக்கு. இதோ இந்த வீட்டுல தான் நம்ம நைட்டு தூங்க போறோம்.
ஓ, இங்க ஒரு வீடு இருக்கு. ஓ my God.
நம்ம அந்த வீடை கண்டுபிடிச்சிட்டோம். அங்கதான் தூங்க போறோம் நைட்டு.
சரி.
பாத்துக்கோங்க. ஓ, இங்க ஒரு நரி. ஓ, நரி.
தேவையில்லாத வேலை. அமைதியா போய் பேசணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தவம் இருக்காங்களாம் யாரோ. எங்க அண்ணன் தேவையில்லாம சவுண்டு போட்டுட்டான். ஃப்ரெண்ட்ஸ், உயிருக்கு ஆபத்தான இடத்துல இருந்து எங்க அண்ணன் பண்ணிக்கு தெரியாம நாங்க வந்துட்டோம். ஏன்னா அவன் அது பரவாயில்ல, இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டான். நாங்க இன்னும் வாழ ஆரம்பிக்கல.
அதான்.
அதனால நாங்க வந்துட்டோம்.
நாங்க வந்துட்டோம். எங்களால உள்ள இருக்க முடியல.
ஆமா.
உள்ள வந்து பாறைலாம் எப்போ விழுன்னு தெரியாம அப்படியே இருக்குது. அதனால நாங்க வந்துட்டோம்.
ஆபத்தான இடம் போல எங்களுக்கு ஃபீல் ஆயிட்டு.
ஃபீல் ஆயிட்டு நாங்க வந்துட்டோம். அங்க பாருங்க.
எங்க அண்ணன் வந்துட்டான். அவனுக்கும் பயம் வந்துட்டு போல. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அட்வான்டேஜ் அட்வென்ச்சரான இடம்.
அது அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
ஆ, வாங்க எல்லாரும் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக மருத்துவமனையை பார்த்தாச்சு. பல நாள் பிளான் சக்ஸஸ் ஆயிட்டு. ரஞ்சிதானே வரல, நீங்கள் இதை பாருங்க. சொர்ணமணி என்ன பாருங்க. ஆ, கிரேட் சக்ஸஸ். நாங்கள் கூட்டத்துக்கு கலத்தியா விட்டுக்கே எங்களை.
Great success.
பாருங்க, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து தின்னுட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. வீடியோ பார்த்துட்டு இருந்து வீட்டில் இருந்து அழுங்க.
தம்பி எந்த ஊர்னா? மயிலாடி தான்.
பக்கம் தான்.
சரி சரி சரி. பைக் மேலே தான் பார்த்து பெரிய வண்டிலாம் பார்த்தது இல்லை. அதான்டா நின்னுச்சாலே.
ஃப்ரெண்ட்ஸ், இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இறங்கிட்டு இருக்கோம். ஏறும்போது கஷ்டமாக தான் இருந்தா இறங்கும் போது வந்து ஸ்பீடாக போயிடலாம்.
ஏறதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிட்டு இப்போ இறங்குறதுக்கு நம்ம 10 நிமிஷம் ஆகுது. பாதி ஏழி தாண்டி வந்துட்டோம். ஏன்னா ஃபயரில் ஓடிட்டு இருக்கோம். கீழே போனால் தான் கால் வலி தெரியும். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்தாச்சு. அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. ஐயா, என்னை விட்டுட்டு எல்லாரும் போகிறாங்க. மிஸ் பண்ணிடக்கூடாது யாரையும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஒரு கோயில் பார்த்தோம், அதுதான். இங்கே இருந்தால் மலையேற ஆரம்பிச்சு இப்போ நாங்கள் இறங்கி கீழே வந்துட்டோம்.
இல்லை, இறங்கிட்டு இருக்கோம்.
இனி ஃபுல்லாக படிக்கட்டு தான். Safe landing, very beautiful. Come on, all are telling I want to tell you something and coming coming.
A B C D F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
Okay.
மக்களே, இப்போ என்னன்னா
தம்பி அண்ணனை தூக்கிட்டு போக போறான்.
மருத்துவமனையிலேருந்து நம்ம வந்து இப்போ ஆஞ்சநேயர்லாம் பக்தியை பரவசமாக கும்பிட்டுட்டு இப்போ மலையை விட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு வந்து பாதி தூரத்துக்கு வந்து இந்த மாதிரி படிக்கட்டுலாம் வச்சுருவாங்க, நல்லா ஈஸியாக இருக்கும். மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து
அதே மாதிரி ஒரு கரண்ட் கம்பி போக பாருங்க, எர்த்து கம்பி.
நம்ம ஒரு எட்டு கம்பி போகுது. இது காட்டு பண்ணி எதுவும் சாடி ரோட என்ன வச்சிருப்போம்.
நாங்கள் வெற்றிகரமாக நாங்கள் வந்து மருத்துவமலை ஏறி கீழே இறங்கிட்டோம். 7:30க்கு ஏறி 9:30க்கு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்து. உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
செம்மையாக இருந்துச்சு. உங்களை நீங்கள் ஃபேமிலியாடு மேலே கூட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கூட்டு வரலாம். கூட்டு வந்து ஆஞ்சநேயரை வந்து கும்பிட்டுட்டு போகலாம்.
வணங்கிட்டு வழிபட்டுட்டு.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யணும், மாலை வாங்கிட்டு போகணும், இளநீ வாங்கிட்டு போகணும் அப்படின்னாலும் கீழேருந்தே வாங்கிட்டு போயிடலாம். இல்லைனா வீட்டிலேருந்து கூட நீங்கள் செய்யக்கூடியதை செய்யலாம். நாங்கள் வந்து இதில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அவங்க கோயிலில் வந்து பூசாரி மாதிரி வழிபட ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது செய்யணும் எடுக்கணும்னா அவங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். ஏன்னா வந்து மலைக்கு மேலே இவ்வளோ தூரம் ஒரு கோயில் வச்சு மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டம். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
வடக்கு ப்ரோ நீங்கள்.
ஒன்றும் இல்லை,
சொல்லு வயசு, ஏதோ சொல்லு, ஏதோ சொல்லு, ஏதோ சொல்லு, ஆ சொல்லு.
என்ன எல்லாம் சொல்லியாச்சு. இவன் சொன்ன எல்லாம் உண்மைதான், வந்துருங்க.
வந்துடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னா கண்டிப்பாக செய்யுங்க.
அவ்வளோதான்.
ஆமாம்,
ஏன்னா வந்து நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய மலை காடு எல்லாத்தையும் வந்து நம்ம தான் பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும்.
நம்ம மக்களை விட கேரளா மக்கள் தான் அதிகமாக வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க.
அதிகமாக வராங்க.
நம்ம மக்களும் நம்ம சப்போர்ட் கொடுத்தா தான் நம்ம ஏரியாவில் நம்ம மலை இந்த மாதிரிப்பட்ட கோயிலெலாம் வந்து நம்மளால் வந்து ரொம்ப வழிபட்டு வர முடியும். முடிஞ்ச அளவு ஒரு சப்போர்ட் விடுங்க. பார்த்து சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. ஏன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். போகலாம், எல்லோரும் போகலாம், எல்லோரும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரலாம்.
அற்புதமாக அங்கே ஒரு குகை இருக்குது, அதுதான் மெயின் விஷயம்.
இந்த கோயில் வந்து 1096ல இருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்,
அது சொல்லிடுங்க மெயின்.
மெயின் மெயின் மெயின்
ஆமாம்,
1000
கண்டிப்பாக
மெயின் மெயின்.
வருஷத்துக்கு மேலே இருக்குது.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ நாள் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாகில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.
டாட்டா, பாய் பாய்.